பெண்கள் நாட்டின் கண்கள் என்பதனை உணர்ந்த இறை ஊழியர் லூயி சவனின் துப்பி அடிகளார் அவர்கள் தோற்றுவித்த மரியன்னையின் மாசற்ற இதய சபையின் வளர்ச்சியை நினைத்து யாம் மகிழ்கின்றோம். எம் நிறுவன தந்தையின் தியாகம், உழைப்பு, விடாமுயற்சி, தன்னலமில்லா தூய அன்பு, இறை பராமரிப்பின் மீது நம்பிக்கை ஆகிய அனைத்திற்கும் இறைவன் கொடுத்த பரிசுதான் இறை ஊழியர் என்ற புனித நிலை. இறை ஊழியர் நிலைக்கு உயர்த்தப்பட்ட எம் நிறுவனர் புனித நிலைக்கு உயர்த்தப்பட எடுக்கும் முயற்சிகளை இறைவன் ஆசீர்வதிக்கவும் அவரின் புனித தன்மையை அனைவரும் அறியவும் சின்னசேலம் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் இதயா மழலையர் தொடக்கப்பள்ளி இந்த காணொளியை வழங்குவதில் பெருமிதம் கொள்கின்றது. இதனை கண்டு பயனடைய உங்களை வாழ்த்துகிறோம்.
டயானா, டயானா, நேரமாச்சு, ஸ்கூலுக்கு இன்னும் கிளம்பலையா? என்ன, நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், இவ பதில் சொல்லவே மாட்டேங்கிறா. டயானா, டயானா, ஸ்கூலுக்கு கிளம்பலையா?
அம்மா, நான் படம் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேம்மா.
என்ன படம் இது? யாரோட படம் இது?
அம்மா, நான் படிக்கிற சின்ன சேலம் சிறுமலர் மேல்நிலை பள்ளியில் இன்னைக்கு ஒரு கலை நிகழ்ச்சி நடந்தது. அதில் ஒரு படம் ஸ்டேஜில் போட்டிருந்தாங்க. அவரோட படம் தாம்மா வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
பார்த்து வரைய ஒரு படம் இல்லையா?
இல்லைம்மா, என்னோட மனசில் அவருடைய உருவம் பதிந்திருக்கு. அவரோட கண்ணை பார்த்தா அவ்வளவு ஒளிமயமாக இருந்தது. அவரோட பார்வையில் இரக்கம், கருணை, அன்பு, மன்னிப்பு, சேவை செய்யும் ஆர்வம், இப்படி அப்பப்பா அந்த பார்வையில் அவ்வளவு அர்த்தம் இருந்தது.
உண்மையிலே அழகா இருக்குது. அப்புறம்
அவரோட முகம் ரொம்ப அழகா கடவுளோட அருள் நிறைந்திருந்தது. அவரோட கையில புத்தகம், சிலுவை எல்லாமே இருந்தது. கையை பார்த்தா நிறைய சாதனைகள் செய்தது போல இருந்ததும்மா. மொத்தத்துல அவரோட உருவம் என்னோட மனசுல முழுமையா பதிந்துடுச்சு.
ஆமாம்மா, அவரோட கண்களை பார்க்கும்போது அன்போடு அமைதியான பார்வை, கனிவோடு கரிசனையான பார்வை. என்னுள் ஒளிந்திருக்கிற நிறைய கேள்விகளுக்கு இந்த வெளியிலே விடை தெரியுது. ஒவ்வொரு முறையும் அவரோட முகத்தை பார்க்கும்போது விடியலை காண்பது போல், விடிந்தும் மறையாத விடிவெள்ளி போல், ஏற்ற பணியில் சிகரம் தொட்டாற்போல் எளிமையும் தெளிவுமா இருக்குது.
சிலுவையை ஏந்திய கைகளை பார்த்தா ஏதோ ஒன்றை பிடித்திருக்கிறது போல இல்லாம கடவுளின் மறைபொருள் புதையலை பிடித்தது போல இருக்குது. குறிக்கோள் இல்லாத மனிதனிடத்துல குறிப்போடு பெண்களை வாழ கற்றுக் கொடுக்கிறவரோ என்னை பார்த்து எழு, நட, வீறுகொள் என சொல்ற மாதிரி இருக்குது. ஒரு படத்தை பார்த்தா அது பார்வையே கவரும். ஆனா இவரோட படத்தை பார்த்தா தேடலின் தேவாமிர்தமாய் தோன்றுதம்மா.
டயானம்மா, டயானம்மா, உங்கள் பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாளா? நான் ஸ்கூலுக்கு போகிறேன், உங்கள் பொண்ணையும் கூட்டிகிட்டு போகவா?
சரிம்மா. கனகா டீச்சர் இங்க வாங்க. அவ படம் வரைந்து வச்சிருக்கிறா, அதை வந்து பாருங்க.
இதோ வந்து பார்க்கிறேன். டயானா, மிகவும் அழகாக வரைஞ்சிருக்கிறியே. இவர் யாருன்னு தெரியுமா? இவர் பெயர்தான் இறையூழியர் லூயிஸ் சவனியின் துப்பி. இவர்தான் மரியன்னை சபை அருட்சகோதரிகள் உருவாவதற்கு காரணம். இவரிடம் வேண்டினால் நிறைய காரியங்கள் கிடைக்கும். எங்கள் பள்ளியில் கூட போன வாரம் ஒரு ஆசிரியருக்கு புதுமைகள் செய்திருக்காரு.
என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன், கேட்போம்.
அதுவா, அவங்களே சொல்லுவாங்க, கொஞ்சம் கேளுங்களேன்.
குடும்பத்தில் நடந்த பல்வேறு மனக்கவலையின் மத்தியில் நான் இருந்தபோது எங்கள் பள்ளியில் இறை ஊழியர் லூயிஸ் சவினியன் துப்பிய அடிகளார் அவர்களின் 150வது விண்ணக பிறப்பின் நினைவு நாள் 16/10/2024 அன்று காலை 9:30 மணிக்கு கொண்டாடப்பட்டது. எங்கள் பள்ளி தலைமையாசிரியர் அவர்கள் இறை ஊழியர் துப்பிய அடிகளின் உருவம் தாங்கிய புகைப்படத்தை கையில் கொடுத்து பவனியாக எடுத்து வர சொன்னார்கள். அப்போது என் மகளின் எதிர்காலம் நன்றாக அமைய ஜெபித்து கொண்டே தந்தை அவர்களின் புகைப்படத்தை பவனியாக எடுத்து வந்தேன். அன்றைய நாள் முழுவதும் அவரிடம் என் குடும்பத்திற்காக வேண்டிக் கொண்டேன். அன்று இரவே மாலை 7 மணி அளவில் என் மகள் சிங்கப்பூரிலிருந்து தொலைபேசியின் மூலம் நல்ல செய்தி சொன்னாள். அந்த செய்தி என்னவென்றால், சிங்கப்பூர் உமன்ஸ் கிரிக்கெட் இன்டர்நேஷனல் டீமில் விளையாட வாய்ப்பு கிடைத்ததாகவும், இந்த வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காதம்மா, ஏனென்றால் சிங்கப்பூரில் பிறந்து குடியுரிமை பெற்றவர் மட்டுமே இந்த வாய்ப்பு அளிக்கப்படும். ஆனால் ஒரு புதுமையாக தமிழ்நாட்டில் உள்ள கள்ளக்குறிச்சியில் பிறந்த என் மகள் ரேச்சலுக்கு சிங்கப்பூர் கிரிக்கெட் கிளப்பில் தேர்வு செய்யப்பட்டாள் என்ற செய்தி கிடைத்தது. மேலும் ESPN star ஸ்போர்ட்ஸில் என் மகள் பெயர் இடம்பெற்றது என்ற செய்தியும் கிடைத்தது. அடுத்த நாளே அனைத்து அருள் சகோதரிகள் மற்றும் ஆசிரியர்களிடம் இந்த புதுமையை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டேன். இறை ஊழியர் லூயிஸ் சவேனியன் துப்பிலி அடிகளார் அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தோடு இணைந்து நன்றி செலுத்தினோம்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறை வழியினில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புயி நீர் வாழ்க.
இறை உள்ள மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே, மறை வழியினில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புயி நீர் வாழ்க.
வளர்வோம் உம் வாழ்வால், வரங்கள் பொழிவாய் உம் ஜெபங்களினால்.
நிறைவோம் நின் பணியாலும் துணிவினால் பணி தொடரச் செய்வாய்.
இறையுள்ளம் மகிழ்ந்திட வாழ்ந்தவரே, எங்கள் இதயத்தில் நிறைந்தவரே.
மறை வழியினில் எளிமையில் திகழ்ந்தவரே, தந்தை துப்புயி நீர் வாழ்க.
அப்பப்பா, இவ்வளவு புதுமை செய்திருக்கிறாரா? கேட்கிறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
சரி, நேரம் ஆகிட்டது, நாங்கள் கிளம்புறோம்.
டீச்சர், நான் படம் வரைஞ்சேன் தானே, அவரை பற்றி எனக்கு இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அப்படியா டயானா, அவரை பற்றி தெரிந்து கொள்ள உனக்கு இவ்வளவு ஆசையா, ஆர்வமாக இருக்கிறியா? சரி சரி, சொல்கிறேன் கேளு டயானா.
1806ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் நாளில் ஆனந்த விடியலில் பிரான்சில் சான்சில் ஆண்டவன் அருளால் எத்தேமே லூயி துப்பியி விக்துவார் ரெமியின் புதல்வனாய் ஆசிர் நிறைய உருவாகி அகிலமெங்கும் திருவாகி ஆன்மீகத்தை அடிக்கல்லாய் இறை சாயலை பாடமாய் ஆண்டவரை தலைவராய் கொண்டு இறை அழைப்பை ஏற்று ஆயரின் செயலாளராய் குருமடத்தின் அதிபராகி ஆர்வமுடன் இறை வார்த்தையை பறைசாற்றினார். ஆயிரம் திட்டங்களுடன் புதுவைக்குள் புகுந்து ஆற்றலுடன் மொழிகள் பல பயின்று ஆக்கமுடன் பெங்களூரிலும் புதுவையிலும் செயலாற்றி ஆவியின் அற்புதமான அருங்கொடைகள் நிரம்ப பெற்று ஆழ்மனதின் தெளிவான எண்ணங்களை புத்தகமாக்கி ஆயனாக மக்களை நல்வழியில் உருவாக்கி ஆடுகளுக்கு இறையரசின் வழிகாட்டும் விளக்காகவும் ஆயுக்கு பின் பெண் கல்வி தேவை என்று உணர்ந்து 1844ஆம் ஆண்டு ஆயர் பேரவை இறுதியில் அக்டோபர் 16ஆம் நாள் ஆனந்தமாய் மாதா இதய சபையை ஆரம்பித்தார்.
1844ஆம் ஆண்டு மாபெரும் விடியலாய் பெண்களின் விடுதலைக்காய் இறை ஊழியர் லூயிஸ் சவனியன் துப்பிய அடிகளார் தோற்றுவித்த மரியன்னையின் மாசற்ற இதய கன்னியர்கள் சபையில் அவர் தோற்றுவித்த பணிகள் இன்றும் நிறைவான பலனை தந்து கொண்டிருக்கிறது.
அப்படி என்னென்ன பணியெல்லாம் அவர் தொடங்கி வைத்தார்?
இதோ இப்ப நேரடியாகவே உனக்கு நான் காட்டுகிறேன் டயானா.
நற்செய்தி பணி. பிறர் வாழ்வு வளம் பெற உதவும் வார்த்தைகளே நற்செய்தி. திருவிவிலியம் முழுவதும் இறைவனின் வார்த்தைகள் நிரம்ப பெற்று மக்களின் விடுதலைக்கு உதவுகிறது. அடிமை தலைகளிலிருந்து உரிமை வாழ்வுக்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், இறப்பிலிருந்து வாழ்வுக்கும் மக்களை அழைத்து செல்லும் மாபெரும் பணியாம் நற்செய்தி பணியினை அறிமுகப்படுத்தி கிறிஸ்துவை உலகறிய செய்தவர் இறை ஊழியர் லூயிஸ் சவீனியன் துப்புயி அவர்கள்.
கல்வி பணி. ஒரு பெண் கல்வி கற்றால் ஒரு குடும்பமும் அதன் வழி இவ்வுலகமும் கல்வி கற்கும் என்பது பழமொழி. அதற்கென பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கல்லாமை என்ற இருளை அகற்றி கல்வி ஒளி ஏற்றி வைத்து இன்று எண்ணில்லாத பெண்கள் உலகின் எத்திசையிலும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்க வழிகாட்டினார் லூயிஸ் சவினியன் துப்பியே அவர்கள்.
மருத்துவ பணி. மருத்துவர் நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே தேவை என்பதற்கு ஏற்ப நோயுற்றவர்கள் நலம் பெற்று வாழ கை வைத்தியத்தினை, அதாவது மூலிகைகள், நாம் அனுதினம் பயன்படுத்தும் பச்சிலைகள் வழியாக மூலிகை மருத்துவத்தினை ஆரம்பித்து மக்கள் உடல் நலம் பெற்று வாழ வழிகாட்டியவர்தான் இறை ஊழியர் லூயிஸ் சவீனியன் துப்புயி அடிகள் அவர்கள்.
சமூக பணி. மக்கள் பணி இறைவனுக்கு செய்யும் மகத்தான பணி. இறைவனால் படைக்கப்பட்ட அனைவரும் சமம், அனைவருக்கும் அனைத்தும் சமம். வேற்றுமை களைந்து ஒற்றுமை உணர்வுடன் வாழ்வதற்கு வழியாக அமைவதே சமூக பணி. மாற்றங்கள் ஒன்றே மாறாதது என்பதை உணர்ந்து மாறி வரும் சூழ்நிலைக்கு ஏற்ப மக்களை மனதளவில் உருவாக்கும் பணியான சமூக பணியினை ஆரம்பித்து வைத்தவர்தான் இறையூழியர் லூயிஸ் சவினியன் துப்பியே அவர்கள்.
உருவாக்குதல் பணி. நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன், நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன் என்பதற்கு ஏற்ப இறைவன் தன் பணிக்கு தகுதி வாய்ந்தவர்களை தேர்ந்து கொண்டார். இறை பணிக்கு இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட பெண் பிள்ளைகளை இறை பணிக்கு சிறப்பாக உருவாக்கும் பணியினை சிறிதும் தளர்வில்லாமல் செய்தார் இறை ஊழியர் லூயிஸ் சவீனியன் துப்புயி அவர்கள்.
அன்பென்னும் கொடையால் மனித வாழ்வை அழியா உறவில் இணைக்கும் பணியை நிறைவாய் வாழ்ந்த இறைமைந்தனே, எங்கள் அருள் வாழ்வின் வழிகாட்டியே. உம் பணி வாழ்வையே எங்கள் அகராக ஏற்று அயராது உழைப்போம், தளராது ஜெபிப்போம்.
ரொம்ப சூப்பரா இருக்கு. அது சரி, தந்தை தொடங்கி வைத்த பணிகளை தொடர்ந்து எத்தனை வருஷமா அருட்சகோதரிகள் செய்கிறார்கள்?
அதுவா 180 வருஷமாக ரொம்ப சந்தோஷமாகவும் இறையருளோடும் அருட்சகோதரிகள் செய்து வருகின்றனர்.
அப்படின்னா 200வது நூற்றாண்டை நெருங்கி விட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க, சரிதானே டீச்சர்?
ஆமா ஆமா, சரியா சொன்ன டயானா. மரியன்னையின் மாசற்ற இதய சபை இன்னும் பல ஆண்டுகள் வாழ்க என்றும் துப்பியி தந்தை வாழ்க என்றும் சொல்லி பாடல் பாடலாம் இப்போ.
தோன்றிய சபை இதுவே, என்றும் வாழ்ந்திடும் சபை இதுவே. வாழ்க வாழ்கவே எம் சபை வாழ்கவே, வாழ்க வாழ்கவே எம் சபை வாழ்கவே. இயேசுவின் அழைப்பை ஏற்கும் இதயங்கள் எல்லாம் மரியின் இதயம் போல புனிதமாகிறதே. சபை சட்ட ஒழுங்கினில் நற்பயிற்சிகள் அளித்து தன்னுருவாக்கம் தந்திடுதே. இறைவனை மனிதன் இன்று இயற்கையில் கண்டு மனதினில் அமைதியை வழங்கிடுமே. புனிதர்கள் உறவில் இறை தோழமை கொண்டு நம்பிக்கை வழியினில் வளர்த்திடுதே. திரு அவை நெறியில் இறை அருள் கொடை பெற்று நற்செய்தி பணியினை ஆற்றிடுதே. பல தேசங்களில் இயேசுவை தூதுரைத்து இறையாட்சியை அவனியில் பரப்பிடுதே. இறைவன் வாழ்கவே, இறை ஊழியர் வாழ்கவே, இதய வாழ்கவே, என்றும் வாழ்கவே. தூய இதய மரியன்னை சபை வாழ்கவே, தூய தந்தை தோற்றுவித்த சபை வளர்கவே. பெண்கள் மேன்மையை சபையின் லட்சியமாக்கி சமத்துவ சமுதாயம் படைத்திடவே. கல்வி பணியினை முதன்மை ஊடகமாக்கி இறைவனை அறிந்திட செய்திடுதே. விதவைகள் வாழ்வில் புது ஒளியினை ஏற்றி மாண்பையும் மகிமையும் அளித்திடுதே. தாய் தந்தை இல்லா ஏழை பிள்ளைகள் வாழ கைத்தொழில் கல்வியை கொடுத்திடுதே. நோய் பிணி துன்பத்தில் தவிப்பவர்க்கு கை வைத்தியம் மருத்துவம் தந்திடுதே. சமூக கலாச்சார பண்பாட்டில் ஒருங்கிணைந்து அறப்பணியாற்றிடுதே. இறைவன் வாழ்கவே, இறை ஊழியர் வாழ்கவே, இதய வாழ்கவே, என்றும் வாழ்கவே. தூய இதய மரியன்னை சபை வாழ்கவே, துப்புய் தந்தை தோற்றுவித்த சபை வளர்கவே. தூய இதய மரியன்னை சபை வாழ்கவே, துப்புய் தந்தை தோற்றுவித்த சபை வளர்கவே. துறவியில் இறைவன் மகிமை பெறவே, புனிதத்தின் பெண்கள் புது விடியலை பெறவே, தோன்றிய சபை இதுவே, என்றும் வாழ்ந்திடும் சபை இதுவே. தோன்றிய சபை இதுவே, என்றும் வாழ்ந்திடும் சபை இதுவே. வாழ்க வாழ்கவே எம் சபை வாழ்கவே, வாழ்க வாழ்கவே எம் சபை வாழ்கவே.
இறை ஊழியர் லூயிஸ் சவினியன் துப்பியி அடிகளாரின் வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொண்டோம். அவர் எழுத்து பணியிலும் சிறந்து விளங்கியவர்.
வேத புரட்டலை மறுத்தலாகிய சத்திய திருச்சபையின் சுருக்கமான விளக்கம். Constitution de la Congrégation du Saint Immaculé Cœur de Marie.
வேத புரட்டலை நீக்கும் சஞ்சீவி ஆகிய மெய்யான திருச்சபையின் விளக்கம். ஆதிச்சுவடி.
நன்றாய் நினை. ஐந்து காய வரம் பெற்ற அத்தீஸ்த பிரான்சிஸ்குவின் சரித்திர சுருக்கம்.
ஐந்து காய வரம் பெற்ற அச்சிஷ்ட பிரான்சிஸ்குவின் தவத்துக்குரிய மூன்றாம் சபை ஒழுக்கம். அச்சிஷ்டவர்களின் சரித்திரம் காண்டம் 1.
அத்தீஸ்தவர்களின் சரித்திரம் காண்டம் 2. அத்தீஸ்தவர்களின் சரித்திரம் காண்டம் 3.
அச்சிஷ்டவர்களின் சரித்திரம் காண்டம் 4. இல்லற உத்தியானம்.
துறவற உத்தியானம் காண்டம் 1. துறவற உத்தியானம் காண்டம் 2.
தமிழ் பிரெஞ்சு அகராதி, பிரெஞ்சு தமிழ் அகராதி
போன்ற புத்தகங்களின் வழி மாபெரும் புரட்சி செய்த இறை ஊழியர் லூயிஸ் சவீனியன் துப்பியி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு நாட்டியாஞ்சலி செலுத்துவோம்.
ஆற்றலின் ஊற்றாய் ஆவியரருளால் பிறந்த அண்ணல் லூயிசவினியே துப்புயே. ஆற்றலின் ஊற்றாய் ஆவியரருளால் பிறந்த அண்ணல் லூயிசவினியே துப்புயே. ஆற்றலின் ஊற்றாய் ஆவியரருளால் பிறந்த அண்ணல் லூயிசவினியே துப்புயே. அறிவையர் அறியாமை இருள்தனை போக்கி பெண்களின் வாழ்வை மலர்ந்திடச் செய்தார் துப்புயே. அறிவையர் அறியாமை இருள்தனை போக்கி பெண்களின் வாழ்வை மலர்ந்திட செய்தார் துப்புயே. கல்வியில் பெண்கள் உயர்ந்திட நாளும் சமூக பணிகள் செய்தாரே. பெருமை சேர்த்தார் இறைவனுக்கு இறை அடியார் நிலைக்கு உயர்ந்தாரே. சமய பணியின் சான்றோனே புதுவை போற்றும் மாணிக்கமே. தமிழ் வளர்த்த தந்தை நீவீர் வாழிய வாழிய வாழியவே. வாழிய வாழிய வாழியவே.
இந்த வீடியோவை முழுசா பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. எம் மரியன்னையின் சபை உருவாக்குனர் தந்தை இறை ஊழியர் லூயிஸ் சவீனியன் துப்பியி அடிகளாரின் வாழ்க்கையை தெரிந்து கொண்டீங்க. இறை ஊழியர் நிலைக்கு உயர்த்தப்பட்ட எம் தந்தை லூயிஸ் சவீனியன் துப்பியி அடிகளார் புனித நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று தினமும் ஜெபியுங்க.
பிரியமுள்ள குமாரத்திகளே, கல்வி கற்பிப்பதாலும் நல்ல முன் மாதிரியாலும் ஞான நன்மைகள் கிடைக்க முயற்சி செய்து அதிகமாய் புண்ணியத்தில் வளரவும் முயற்சி செய்யுங்கள் என்று போதித்து வாழ்ந்தும் காட்டிய இறை ஊழியர் லூயிஸ் சவேனியன் துப்பி அடிகளாரின் வழி நாமும் வாழ்வோம்.